மகளிர் தினம் கொண்டாடும் இந்த மார்ச் மாதத்தில் பெண்கள் குறித்த தலைப்பில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அகத்தியர் கலைமன்றத்திற்கு முதலில் நன்றி கூறி, அனைவரும் தேர்ந்தெடுத்திருக்கும் தலைப்பை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அச்சமாகவே இருந்தது. வாட்ஸ்அப் குரூப்பில் நானும் இன்னொரு சாரும் பேசிக்கிட்டோம், ஐயோ கொஞ்சம் தப்பாக கால் விட்டுட்டோமோ அப்படின்னு. இருந்தும் தைரியம் கொடுத்து பேச வாய்ப்பளித்து ராம்கி ஐயா, பாலாஜி ஐயா அனைவருக்கும் நன்றி. தனித்தமிழ் சொல் உதிர்க்கும் புலமை மிக்கால், காக்கை பாடினியார் பொன்முடியாருக்கு அக்கால், நாமணக்கும் தமிழன்னை அறிவம்மை அழகம்மை எம் ஔவையம்மை. இது கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஔவையை பற்றி எழுதிய ஒரு சிறு குறிப்பு. அதை கூறி ஔவை அவர்களுக்கு முதலில் வணக்கம் தெரிவித்து இந்த உரையை தொடங்குகிறேன். ரெண்டு பேர் ஔவையார் தலைப்பு வச்சிருக்கோம். நாங்கள் இருந்து உமா ஐயோ அப்படின்னாங்க. இல்லை, நான் அறம் அப்படிங்கிற தலைப்பை சார்ந்து மட்டும்தான் பேச போகிறேன், அதனால் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஸோ இங்கே ஏன் அறம் வளர்த்த ஔவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆல்ரெடி வள்ளுவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிருந்தாங்க ரஜினி அவர்கள். அது போல தான், அதாவது மூன்று முப்பால்களில் அறத்துப்பால் அப்படின்னு மூன்றில் ஒரு பங்கு குறள் அதுக்கு எழுதிட்டாலும் ஒரு கட்டமைப்பு, ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள ஏழு வார்த்தைகளில் இரண்டு அடியில் நான் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரில் தான் அவர் அதை ஹேண்டில் பண்ணி எழுதியிருப்பார் இல்லையா? எட்டா நம்மளுக்கு ஏதோ ஒன்று எப்படி ஏழு வார்த்தைக்குள்ள தான் எழுதணும், ரெண்டு வழியில் தான் எழுதணும் அப்படின்ட்டா வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். சில சமயம் உ-, உவமைகளோடு எழுதியிருப்பார், சில சமயம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல வேண்டிய கண்டென்ட்டை சொல்லியிருப்பார். பட் பல நேரம் நமக்கு யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கும். பாப்பா அழகாக பேசினா மனப்பாடம் பண்ணிடுறீங்க, மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கஷ்டம்தான். ஆனால் ஔவைகிட்ட இருக்க ஒரு சிறப்பு வந்து அறம் செய்ய விரும்புன்னு ஒரு வார்த்தையிலேயே புரிய வச்சுருப்பாங்க, இல்லைன்னா புறநானூரில் பாடல் எழுதி புரிய வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வந்து வெண்பாலையோ நாலடியார்லையோ நமக்கு எழுதி புரிய வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன சொல்ல வந்தாங்கிறத அது நார்மலாக படித்தாலே நமக்கு புரிஞ்சிடும். அந்த அறத்தை தெளிவாய் நமக்கு விளக்கியதால் நான் அறம் வளர்த்த ஔவை அப்படிங்கிற தலைப்பில் வந்து பேச எடுத்திருக்கேன். இங்கே ஒரு ரெண்டு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆ, ரொம்ப சயின்டிஃபிக்காக பேசுகிறவங்க பேசுவாங்க, எப்படி மூன்றாம் நூற்றாண்டுலேயும் சங்க காலத்துலேயும் வந்து ஔவையாரை பற்றி பேசுகிறீங்க, மூவேந்தர், தொண்டைமான், கபிலர், அதியமான் இவங்க பீரியடில் இருக்க ஹிஸ்ட்ரிலையும் ஔவையாரை பற்றி நோட் பண்ணிட்டு இருக்கீங்க. பன்னெண்டாம் நூற்றாண்டில் கம்பர், புகழேந்தியார், ஒட்டக்கூத்தர், சோழர் காலத்துலேயும் வந்து அவங்கள பற்றி போட்டுட்ருக்கீங்கன்னு நமக்கு தெரியாது. அது வந்து உத்தமலில் சொல்கிற மாதிரி சாகா வரம் பெற்றவர் அவர், இல்லைன்னா அங்கே ஒருத்தர் ஔவையார்னு சொல்லிட்டு இங்கே வேற ஒருத்தரையும் ஔவையார்னு சொல்லியிருக்கோம் நமக்கு தெரியாது. இல்லை மூன்றாம் நூற்றாண்டுலேருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு இருந்தாரா நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு ஆ-, ஆசிரியர் ஔவையாருங்க பேரில் ரெண்டு பேரும் கூட எழுதியிருக்கலாம். ஆனால் நமக்கு இரண்டு ரெஃபரன்சஸ் இருக்குது. அந்த இரண்டு பாட்டிலையும் ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டுகளை மட்டும் அறத்துக்கு வந்து எடுத்து பேசிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ புறநானூற்றோட இரநூத்தி எண்பத்தாறாவது பாடல் வெள்ளை அப்படின்னு ஆரம்பிக்கும். அதில் இருக்க ஒரு இரண்டே இரண்டு வரிகளை மட்டும் எடுத்துக்கிறேன். அதாவது அறம் அப்படிங்க வரும்போது வெறும் நன்மை செய்தல் இல்லை தீமை செய்யாமல் இருக்கிறது, பல பல விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அந்த அறம்ங்கிற ஒரு வார்த்தையில் வந்து பல அர்த்தங்கள் உண்டு. அதை வந்து நீங்கள் வந்து கோபப்படாமல் இருக்கிறதுல இருந்து, நன்மைகளை மட்டும் செய்கிறதுல இருந்து, தீமைகளே இல்லாமல் வாழ்ந்து காட்டுறதுல இருந்து, பொய் சொல்லாமல் இருக்கிறது எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும் இல்லைங்களா? இப்போ இங்கே ஒரு பாட்டிகிட்ட வந்து அவ்வையார் வாக்கிங் ஈவினிங் பாட்டு பாடிட்டு போயிட்டு இருக்கும்போது திண்ணையில் ஒரு பாட்டி சோகமாக உட்காந்துருக்காங்க. நீ ஏம்மா சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்களா, மன்னர் வந்து திடீர்னு போர் வந்துடுச்சு. கரந்தை அப்படின்னு ஒரு திணையில தான் அது வருது. கரந்தை அப்படின்னா வந்து மாடு ஆடெல்லாம் வந்து எதிரி விரட்டிட்டு போயிட்டாங்கன்னா திருப்பி போய் மீட்டு எடுத்துகிட்டு வருவோம் நம்ம. ஸோ அதில் வந்து வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் போருக்கு போகிறாங்க. ஸோ இந்த கான்செப்ட் போர் வருது அப்படின்னு சொல்லி கா எல்லா இளைஞர்களையும் வா அப்படின்னு கூப்பிடும்போது எல்லாரும் போனாங்க. என் பையனோட வீரத்தை ஆல்ரெடி மன்னர் பார்த்துருக்காரு. கூப்பிட்டாலும் பக்கத்தில் உட்கார வச்சு எல்லாருக்கும் அந்த ஈவினிங் விருந்து கொடுக்கும்போது மன்னருக்கு மட்டும் சிறப்பாக குடிக்க கொடுக்குற கல்லை வந்து என் பையனுக்கு கொடுத்தாரு. கீழே உட்காந்துருக்கவங்களுக்குலாம் இப்போ விருந்து பரிமாறப்பட்டது. எல்லாம் முடிஞ்சு போருக்கு போயிட்டாங்க. போரில் ஒவ்வொரு நாள் தலை உருண்டு வருது, தெருவில் ஒவ்வொரு நாள் வந்து ஒப்பாரி வச்சு அழுதுட்டு பிள்ளைகளை வந்து இது கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஏன் மகன் வந்து அப்படி வந்து சேரலை, அவன் ஒழுங்காக சண்டை போடலையா, ஒரு நூறு பேர் கழுத்து வெட்டிட்டு அவன் செத்துட்டு வந்திருக்க வேண்டாமா, இன்னும் அவன் சண்டை போடலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வையார் கேட்குறாங்க, நீ ஏமா சாகலன்னு சொல்லி வருத்தப்படுற அப்படின்னு. சிறந்த வீரன்னு சொல்லி மன்னர் குடிக்க வேண்டிய கல்லை கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அவருக்கு இணையாக ஊற்றி கொடுத்த அவன் தான் முதல்ல போய் தன் தலையை உருண்டு நூறு பேர் கொய்துட்டு வந்திருக்கணுமே தவிர மற்றவன்லாம் பார்த்துட்டு இருக்க இன்னும் ஏன் பையன் நீங்கள் வரலையே அப்படின்னு அந்த பாட்டி அழுகுறாங்களாம். இதில் எங்கே அறம் அப்படி வருதுன்னா, நம்ம இன்னைக்கு ஜென்ரேஷன் என்ன சொல்லுவோம் சொல்லுங்க, ஆஃபீஸ்க்கே போகிறோம், சம்பளத்தை வாங்கிறோம், கொடுக்குற சம்பளத்தில் முடிஞ்ச அளவுக்கு வேலை பண்ணால் தான் பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போடுறோமானா கிடையாது. நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாற்பது மணி நேரம் டைம் ஷீட்டை போடுறதுக்கு தான் நம்ம வேலை பண்ணுறோம் இல்லைங்களா? மன்னனுக்கு நிகராக கல்லை கொடுத்துட்டா, ஆனால் என் பையன் இன்னும் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு வரலையே, அவன் இன்னும் அவனுடைய முழு எஃபர்ட்டை போடலையா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வருந்துறாங்களாம். பலர் மீது நீட்டிய மண்டை என் சிறுவனை கால்வழி கட்டிலிற் கிடப்பி, அதாவது அவனையும் இதே மாதிரி போட்டு நான் அழுகணும், அதுக்கான வாய்ப்பு இன்னும் அவன் எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு அழுகுறாங்க. இது வந்து புறநானூறு இருநூத்தி எண்பத்தி ஆறாவது பாடலில் வருது. இது வந்து அவ்வையார் எழுதின பாடல். பாட்டி எப்படி சொல்கிறாங்கன்னா நமக்கு அறத்தை இன்டைரக்டாக சொல்லி கொடுக்குறாங்க. இது படிக்கும்போது தெரிஞ்சு போயிடுது நம்ம வந்து என்ன இது பண்ணுறாங்கன்னு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வேள்பாரி ஒரு சு வெங்கடேசன் எழுதினதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு படிச்சுட்டோம். கற்பனையும் உண்மையும் கலந்து எழுதப்பட்ட கதை, இன்றைய அரசியல் கேற்றவாறு. ஆனால் வேள்பாரி பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் தேர் கொடுத்தாரு, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த பாரியை சின்ன ஊர் முந்நூறு கிராமங்களுக்கு தான் அவர் வந்து மன்னன் ராஜா. அவனை வந்து மூவேந்தர்களும் சேர்ந்து தான் சூழ்ச்சி பண்ணி தான் கொண்டிருப்பாங்க. மூவேந்தர் சொல்லும்போது நம்ம இன்னைக்கு யாரெல்லாம் தூக்கி கொண்டாடுறோமோ அதே சேரன் சோழன் பாண்டியர்கள் சேர்ந்து தான் வந்து பாரியை கொண்டிருப்பாங்க. அந்த பாரியை கொன்று முடிச்சதுக்கப்புறம் ஔவைக்கு கோபம் வரும். ஔவை வந்து ஆனால் போய் என்ன பண்ணலாம், இப்போதைக்கு என்ன பண்ண முடியும், ஆட்சி போயாச்சு, சூழ்ச்சி பண்ணியாச்சு, அவங்க ப பெண்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. பெண்களோட பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நல்ல விஷயமா தெரிஞ்சிருக்கணும். ஆனால் வந்து சிவாஜிங்கிற படத்தில் காமெடியை யூஸ் பண்ணிட்டாங்க பேரை, அங்கவை சங்கவை.
அங்கவை சங்கவை இரண்டு பேரையும் திருமணம் செஞ்சு கொடுத்துட்டா போதும், அவங்களுக்கு அதான் முதல் ஆசை. ஸோ திருக்கோவிலூர் மலையமான் மகன், ஒரு மகனுக்கா மகன்களுக்கான்னு தெரில, திருக்கோவிலூர் மலையமான் மகனுக்கு அங்கவை சங்கவை திருமணம் செய்து முடிக்க போகிறாங்க. இந்த திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே திருப்பி அவங்களோட அறம் வருது. கொன்னது சேரன் சோழன் பாண்டியன் தான். ஓலை அனுப்புகிறாங்க, இந்த பொண்ணுங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சூழ்ச்சி பண்ணிட்டீங்க, நாடு இல்லை, அட்லீஸ்ட் அவங்க ஒரு அரசாங்கத்தில் போய் திருப்பி உட்காரணும், ஒரு அர அரசவைக்கு இளவரசிகளாக போகணும் அவங்க. நீங்கள் வந்து உங்களுடைய உங்களையும் நான் அழைக்கிறேன் வாங்க, சூழ்ச்சி பண்ணி கொண்டுட்டோமேன்னு பயப்படாத சேரன் நீ வா, இந்த இவ்வளோ கல்யாணத்துக்கு நான் ஏன் போகணும்னு நினைக்காத சோழா நீ வா, உன் ஊரோட அதாவது யாருக்கு அனெக்ஷராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு தான் அனெக்ஷராக இருக்கும் அந்த வேளிர் மலை. ஸோ அந்த நாடு கடைசி பாண்டிய மன்னருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. மூணு பேர் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி கொன்னாலுமே பாண்டிய மன்னருடைய இதில் தான் இருக்கும் வேளிரோட நாடு. ஸோ அங்கே பரவாயில்ல, இது இப்போ உன்னுடைய பொண்ணுங்களுக்கான கல்யாணம் மாதிரி, ஏன்னா ஓன் லேண்டில் இருக்க நீ அக்வயர் பண்ணிக்க அந்த லேண்ட்ல இருந்து அந்த கல்யாணம் நடக்க போகுது. ஸோ நீ தான் அவங்களுக்கு தாய் வீடு மாதிரி, நீ ஒரு அப்பனா வந்து என்ன செய்யணுமோ நீ வந்து பண்ணி கொடு, மூணு பேர் வாங்க, இந்த ஊர் மக்கள் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பண்ணுறது நான் பார்த்துக்கிறேன் பொறுப்பாக, பட் நீங்கள் மூணு பேர் வந்து நடத்தி கொடுத்தாதான் இது ஒரு மன்னர் வீட்டு கல்யாணமாக நடக்கும். ஒரு மன்னர் இவர் இருந்தால் கூட அவர் ஒருத்தர் நடத்தி கொடுத்துப்பார், பாரி மட்டும். இங்கே சேரன் சோழன் பாண்டியன் தலைமையில் வந்து அங்கவை சங்கவியோட கல்யாணம் நடக்கும். இந்த அதாவது சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா ஆளுமை, அதாவது ஒரு அவ்வை அப்படிங்கிற அந்த கேரக்டரால் எப்படி வந்து மூணு மன்னரை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடிஞ்சிருக்கு. அதில் இன்னும் அடுத்த விசேஷம் என்னென்னா, எல்லோருமே கொட்டி கொட்டி பரிசுகள் கொடுத்துருவாங்க. ஏன்னா த பண்ண தப்பு உறுத்தும் அவங்க மூணு பேரையும். ஸோ சேரன் சோழன் பாண்டியன் எல்லாமே கொடுத்துருவாங்க. அந்த கிஃப்ட்லாம் கொடுக்கும்போது அவ்வை சொல்லுவாங்களாம், நான் கல்யாணத்தை நடத்திட்டேன், ஆனால் இந்த கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கும் இருக்குது, ஆனால் பாரு கல்யாணத்தை நடத்தினேங்கிற பேருக்கு தவிர என்னால் என்ன பரிசு கொடுக்க முடியும்னு தெரியலையே அப்படின்னு ஜஸ்ட் ஒரு வார்த்தை விடுறது சேரனுடைய காதில் விழுந்துடும். அவர் என்ன பண்ணுவார்னா, தங்கத்தால் செய்த ஆடு மாடு அந்த மாதிரி ஒரு சிலைகளை கொண்டு வந்து அவைகிட்ட கொடுத்து, இதை உங்களுடைய கிஃப்டா பரிசா கல்யாணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு வேற ஒரு பழைய விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதாவது இந்த அறத்திலேயே என்ன சொல்ல வருவாங்கன்னா, எது ஈகை எது ஈகை இல்லை, எது வந்து கரெக்டான உதவி செய்கிறது எது கரெக்டான உதவி செய்கிறது இல்லை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ வந்து மன்னர் வீட்டுக்கு தான் மருமகளாக போக போகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஆடு மாடு தேவையில்லை. அங்கே நீங்கள் தங்க ஆடையும் மாடையும் பரிசாக கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதனால் நீ கொடுத்த கரெக்டு தான், வாங்கி சந்தோஷமாக கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு பாட்டாக அதுவும் இருக்குது. இதில் இறப்பவர் என் பெரினும் கொள்வர், அதாவது கிஃப்ட்டு வாங்குறவங்க எதை கொடுத்தாலும் வாங்கிக்க போகிறாங்க, அவங்க வந்து எனக்கு இதான் வேணும்னு கேட்க போகிறதில்ல. கொடுப்பவர் தாம் அறிவர் தன் கொடையின் சீர். கொடுக்கறவனுக்கு தான் இங்கே நான் என்ன கொடுக்கணும்னு தெரிஞ்சு கொடுக்கணும். ஆக்சுவலாக சேரன் வந்து அவ்வை சார்பாக தான் கொடுக்க போகிறார் பரிசை, என்ன வேணாலும் கொடுத்தா அவ்வை ஹாப்பியாக தான் இருந்திருக்க போகிறாங்க. ஏன்னா என்னையும் நீங்கள் வந்து உயர்த்திட்ட, நீ பண்ண தவறுக்கு ஒரு பிராயச்சித்தம் கொடுக்குறதுக்கு நான் உன்னை அழைச்சிருந்தேன் கல்யாணத்துக்குனாலும், நீ இப்போ இங்கே என்னையும் உயர்த்திட்ட அப்படின்னு சொல்லி இங்கே சேரனை ஐ மீன் பாராட்டி பேசி முடிச்சுட்டு அவர் எக்ஸாம்பிள் பழைய கதையை சொல்கிறாங்க. எங்கன்னா நாஞ்சில் நாடு, நாஞ்சில் நாட்டில் இருந்து அப்போ இருந்து குறுநில மன்னன் பேர் வள்ளுவன், திருவள்ளுவரில் வள்ளுவன். அந்த வள்ளுவன் வந்து அப்போ கரெக்டான பேர் மட்டும் பார்த்துக்கிறேன். அங்கே பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா, பாட்டு பாடுறவங்களுக்கு பேர் விரலியர். நீங்கள் கூட சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். விரலியர் வந்து அங்கே பாட்டு பாடுறவங்க சொல்கிறாங்க, என்னுடைய எங்கள் வீட்டில் வந்து கீரைகள்லாம் நிறைய விளைஞ்சிருச்சு, நல்லா எங்கள் வீட்டு பின்னாடி காய்கறியும் கீரையும் விளைஞ்சிருச்சு, அரிசி தான் இப்போதைக்கு இல்லை மன்னா, அரிசி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஒரு அந்த அடுத்த சீசனுக்கு நாங்கள் பாட்டுக்கு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மன்னன்ட்ட கேட்குறாங்க. அவருக்கு அப்போ என்ன என்ன இதில் இருந்த என்ன சந்தோஷத்தில் இருந்தார் என்ன இல்லைன்னு தெரியல. கூப்பிட்டு வேலையாட்களை கூப்பிட்டு நம்ம பின்னாடி இருக்க ரெண்டு யானைகளை எடுத்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொடுத்துடு, அவங்க யானைகளை ஓட்டிட்டு போய் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னாராம். டேய், கீரை விளைஞ்சிருக்கு, காய்கறி விளைஞ்சிருக்கு, சாப்பிட்றதுக்கு அரிசி கேட்குறேன், நீ இப்போ யானை கூப்பிட்டா யானைக்கு நான் கவலைச்சோறு போடணும், அந்த அரிசிக்கு நான் இப்போ எங்கே போவேன்? இதை வந்து அவர் வந்து தேரா ஈகை, தேற்றா ஈகை அப்படிங்கிறாங்க. ஒரே பாட்டில் தான் வருது. இறப்பவர் என்பயினும் கொள்வர், கொடுப்பவர் தாம் அறிவர் தன் கொடையின் சீர் அப்படிங்கிறதுலயே கீழே வந்து பெருங்களிறு நல்கியோனே அன்னதோர் தேற்றா ஈகையுள் உள்ளது கொள். அதாவது இன்றைக்கி நம்ம ஆன்லைன் டொனேஷனில் போய் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, அதாவது வந்துருச்சுன்னா அதில் கோஃபண்ட்மி வந்ததுன்னா வேணும் வேணாம் டக்கு டக்குன்னு போட்டுவிட்றோம். இதோ நம்ம அனாலிசிஸ் பண்ணுவோம் பண்ண மாட்டோம், ஏதோ ஒன்று சில சமயம் பண்ணுறோம். அப்படி பண்ணுறது கூட நல்லதான், ஏன்னா பெரிய அனாலிசிஸ் பண்ணாமல் பண்ணுறது. சில சமயம் அனாலிசிஸ் பண்ணிட்டு பண்ணணும், இது தேவையா இல்லையான்னு. ஆனால் எப்போ எங்கே யாருக்கு என்ன உதவி வேணுமோ அந்த உதவியை கரெக்டாக செய்யணும் ஆக்சுவலாக இல்லைங்களா. அதுதான் அதை வந்து ஒரே இதில் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. அங்கே நீ வந்து தங்க ஆடு கொடுத்தாலும் தப்பு கிடையாது, ஏன்னா அது மன்னர் வீட்டுக்கு போகுது. இங்கே நீ யானை கொடுத்தா தப்பு, இங்கே நீ கொடுத்துருக்க வேண்டியது அரிசி, சமைக்கிறதுக்கான விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னு. இது வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான், ஆனால் படித்தா நமக்கு புரிஞ்சிடும் இல்லைங்களா. இப்போ இறப்பவர் என்பயினும் கொள்வர் புரிஞ்சிடும் மீனிங், கொடுப்பவர் தாம் அறிவர் தன் கொடையின் சீர் புரிஞ்சிடும். அதுதான் வந்து அவையோட அறத்தை சொல்லி கொடுத்ததுலேயே அவர் ஒரு அறத்தை ஃபாலோ பண்ணார் அப்படின்னு வந்து எனக்கு தோணும். தொண்டைமானை பற்றி பேசலாம் எழுதியிருந்தேன், அவங்க பேசிட்டாங்க. அதனால அதியமான் தொண்டைமானில் போர்க்கதையை வந்து ஒதுக்கி வச்சிடறேன், ஏன்னா அவங்க பேசிட்டதுனால. பட் அதுலேயே ஒரு சின்ன அதே அதாவது இந்த போர்வால்லாம் வந்து துருபிடிச்சு போயிருக்கோம் அதியமான்ட்ட, ஏன்னா அவன் அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்கான், அப்பப்போ நாங்கள் கொல்லர் பட்டறைக்கு அனுப்ப வேண்டியிருக்கு, உன் இதெல்லாம் பாரு மின்னிட்டு இருக்குன்னு தொண்டைமான்ட்ட சொல்லும் போதே நீ போருக்கு போகாதடா, உனக்கு பயிற்சி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க போரை. அப்படிதான் இன்டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை அவங்க ரஜினி மேம் சொன்னாங்க. அங்கேயே கூட ஒன்று சொல்லியிருப்பாங்க அவர் அதியமானை பற்றி, உண்டாகின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் மக்கள் தலைவன். அதாவது நல்லா நிறைய வளைஞ்சிருக்கு, நாடு செழிப்பாக இருந்ததுன்னா எல்லாருக்கும் நம்ம கம்பெனி போனஸ் கொடுக்குற மாதிரி நிறைய கொடுப்பாராம். ஆக்சுவலாக ஏதோ ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து இல்லை நாடு வறட்சியில் இருக்குது, இல்லை கம்மியான அளவு தான் இருக்குது, இல்லை போர் முடிஞ்சிருக்கு, போர் போருக்கு அடிக்கடி போவாங்க. அதியமானுடைய பிரச்சனை என்னன்னா அதியமானை தேடி போர் வரும், அவர் தேடி போக மாட்டார், வர்ற போரை கட்டாய சண்டை போட்டு நாடை பாதுகாக்க. ஆனால் அடிக்கடி இதனாலே அவருக்கு தான் போர் வந்துட்டே இருந்திருக்கு. அந்த போர் தகடூர், தகடூருங்கிறது இன்றைய தருமபுரி, தகடூருக்கு போர் இருந்தால் செல்வம் இருந்தால் நல்லா வாரி வழங்குவார், செல்வம் இல்லை அப்படின்னா இருக்கிறத ஷேர் பண்ணி கொடுப்பாராம். அதாவது இவ்வளோதான் சாத சாப்பாடு பண்ண முடியும்னா பண்ணி அன்னதானமாக எல்லாருக்கும் அன்றைக்கி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாராம். அதுதான் அவருடைய ப்ராக்டிஸாக இருந்திருக்கு அதியமான்ட்ட. ஸோ அந்த மாதிரி அவர் அதையும் சொல்கிறாங்க தொண்டை இவர்கிட்ட தொண்டைமான் சொல்லி இந்த மாதிரி இருக்கிற ஒரு நல்ல மனதுள்ள அறம் சார்ந்து வாழ்கிற மன்னர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து சங்க காலம். இடைக்காலத்துக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிக்கிறேன், நேரமாகும்னு நினைக்கிறேன். அதாவது ரொம்ப இடைக்காலம்னு சொல்கிறப்ப ஔவையாரே வந்து கொஞ்சம் ஜோவியலாக, நகைச்சுவையாக, கொஞ்சம் ஆர்கியூமெண்டிவாக இருந்திருக்காங்கன்னு தோணுது எனக்கு. நான் இப்போ வந்து இதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது, ஏன்னா கம்பர் அவர் கூட நல்லா சண்டை போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து சோழ மன்னரோட காலத்தில் தான் அவருக்கு ரொம்ப கம்பரை பிடிக்கும். ஸோ கம்பரை பற்றி பெருமையாக அவரோட வந்து கம்பரால் மட்டும்தான் இது முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. கம்பர் தான் சொன்னாரான்னு தெரியல, ஒரு இவங்களால மட்டும்தான் இதெல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ அவைக்கு வந்து கொஞ்சம் அந்த டைமில் அதை நிறைய பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு ஐயா வாசிக்கும் போது முதல் பாடல் அவருடைய மேகசினுக்கு வந்த பாடலை சொல்லும்போது சொன்னார், அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா சிம்பிள், நான் ஃபுல் பாடு பாடுக்கான டைம் இப்போ இல்லை. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒவ்வொன்றையும் ஒருத்தவங்களால் பண்ண முடியும், ஆனால் அது அவங்க மட்டும்தான் பண்ண முடியும்னு சொல்லி அவங்களுக்கு பெருமையை தலை தூக்கி வச்சிடாத, எல்லோர்ட்டையும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். அதாவது கரையானால மட்டும்தான் கரையான்கூடு கட்ட முடியும், அதெல்லாம் போய் பாம்பு வாழ முடியும், பாம்பால் போய் கரையான்கூடு கட்டிட முடியாது. அதனால் பாம்பு வந்து is not better தென் கரையான், இல்லை கரையான் is not better தென் பாம்புன்னு சொல்லிட முடியாது. ஆக்சுவலாக கரையான் தான் வீடே கட்டி கொடுக்க வேண்டியிருக்கும் பாம்புக்கு. தேனை வந்து தே இதால் மட்டும் தான் சேமிக்க முடியும், நம்மளால் பண்ணிட முடியாது. அப்போ we are not inferior to honey bee சிலம்பி. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டே வந்துட்டு கடைசியாக சொல்கிறாங்க, வலிமை சொல் வேண்டாம் கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் எளிது. So every one is capable of something or anything. So அது அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி, அதை அவங்க பண்ணுவாங்க. நீ வந்து ஒருத்தர் தலையை தூக்கி வச்சு ஆடாத, எல்லோருக்கும் மதிப்பு கூடுன்னு சொல்லி சோழ மன்னருக்கு அவங்க கொடுத்த ஒரு இது. கடைசியாக இதே கம்பரோட இது போயிட்டு இருப்போம். அதாவது பாடல் அப்படிங்கிறது வருது, இயற்றி கொடுக்குறோம், யார் கேட்டாலும் எழுதி கொடுக்கணும். மன்னர்கிட்ட போய் பாடினா பரிசு கொடுக்குற மன்னர்கிட்ட மட்டும் பண்ணக்கூடாது. கம்பர்கிட்ட வந்து சிலம்பி அப்படிங்கிற பெண் வந்து போயிட்டு ரொம்ப அவங்களுடைய கம்பராமாயணம் ஏற்றுனது எல்லாமே பிடிச்சிருந்துருக்கு. உங்களுடைய பாடல் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பாடலாம் பிடிக்கும். போகும்போதெல்லாம் அரசவையில் அவங்க அரசியல் ஆடுறவங்க, சிலம்பி வந்து அரசியல் ஆடுறவங்க, அரசவையில் கம்பர் வந்து பாடலை பாடும்போது கேட்குறாங்க, பிடிச்சிருது. ஸோ கம்பர்கிட்ட போய் பாட்டு எழுதணும்னு சொல்லும்போது அவங்க வந்து ஆயிரம் பொண்ணுக்கு தான் ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறாரு, சோழருக்கு, மன்னருக்கு. நமக்கு என்ன பண்ணுவான்னு சொல்லி சொல்லி அவங்க இந்த டான்ஸ் ஆடி வர சா காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஓரளவு காசு சேர்ந்தோடனே போயிட்டு என்னை பற்றி ஒரு, நீங்கள் என்ன ஆடுறது நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் பாடுறது நான் பார்த்துருக்கேன், என்னை பற்றி ஒரு ரெண்டு லைன் எழுதுங்களேன், என்னை பற்றி ஒரு பாட்டு எழுதி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது வேற உட்காந்துருக்காரு ரிலாக்ஸாக, ஒரு பாட்டு எழுதுங்கன்னு கேட்குறாங்க, எழுதி கொடுத்துட்டா முடிஞ்சு போயிடுச்சு இல்லையா? கம்பருக்கு அது முடியாது ஆக்சுவலாக. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான்லாம் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பொண்ணுக்கு பாட்டு எழுதுறேன், நீ கே நீ வந்து பாட்டு எழுதி எழுதி கொடுத்துட முடியுமா, இல்லை இல்லை ப்ளீஸ் எழுதி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டோடனே அவங்க ரெண்டு எழுதி எழுத ஆரம்பிச்சிட்டாரு. சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. தண்ணீரும் காவேரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே அப்படின்னு எழுதிட்டு காசை வாங்கிட்டு, நீ எழுதின கா கொடுத்த காசுக்கு இதுதான், இந்த காசு கூட எழுதி கொடுக்க முடியும், மீதி இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்துட்டு மீதி பாட்டு எழுதி கொடுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த பாட்டை வந்து அந்த பொண்ணு வந்து எழுந்து அவங்க வீட்டோடைய சுவற்றில் வந்து வர எழுதி வச்சிருக்கா லைனை எழுதி வச்சுட்டு அவளுக்கும் நல்ல மொழி ஆளுமை உள்ள பொண் பெண் தானே, அவளுக்கு பார்த்தா அது ஒன்லி சோழ மன்னரை பற்றி தான் எழுதியிருக்காரு. என்னடா என்னை பற்றி எதுவுமே எழுதலையே. தண்ணீரும் காவிரியே, டேஸ்ட்னா காவிரி தண்ணி தான். இப்போ திருச்சிக்காரங்க தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, என் ஊர் தண்ணி நல்லா இருக்கும். அதே திருநெல்வேலிக்காரன் போனீங்கன்னா தாமிரபரணி தண்ணி தான் நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. எங்கள் வைகைக்கு சொல்ல முடியாது, தண்ணியே ஓடுறதில்ல, சொல்ல முடியாது, விட்டுடுங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பேர் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி தார்வேந்தன் சோழனே, மன்னன்னா சோழ மன்னன் தான், மண்ணாவதும் சோழ மண்டலமே, சாயில்னா அது வந்து சோழ மன்னன் இதோட சாயில் அப்படி எழுதி முடிச்சுட்டு விட்டுட்டு நீ மீதி காசு கொண்டு வா, நான் அப்புறம் எழுதி கொடுக்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாராம். ஆக்சுவலாக இதை வந்து செவுத்துல எழுதிக்கிறத பார்த்து இந்த நடந்து போகும்போது வந்து உட்காந்துட்டு என்னம்மா செவுத்துல பாட்டு எழுதிக்கேன்னு கேட்டு கூப்பிட்றாங்க உள்ளேருந்து. இந்த பாட்டி வந்தோடனே வழக்கம்போல திடீர்னு உட்காந்தாலும் வீட்டுக்குள்ள இருந்து வந்து தண்ணி கொடுப்பாங்க இல்லையா, இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே போய் நே சோ நேற்றோட சோறில் எடுத்து நல்ல ஒரு தயிர் போட்டு நல்லா கலக்கி எடுத்து வந்து சூட சூட ஐ மீன் சூடுக்கு தணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கா. நான் கேட்காம இது கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து ஒரு நல்ல மனசா இருக்கே அப்படின்ட்டு இந்த பாட்டு நல்லா எழுதிருக்கியே, ஏன் என்ன முடிக்காம வச்சிருக்கேன்னு நான் எழுதலை, சோழ இது கம்பர் வந்து இது எழுதி கொடுத்தாரு எனக்கு, ஆனால் முடிச்சு கொடுக்கல, ஏன்னா இது அவ்வளோ காசு இல்லை, என் என் காசுக்கு தான் எழுத முடிச்சு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாருமா அப்படின்னு. நீ கொடுத்த இந்த மோருக்கே நான் பத்து பாட்டு எழுதி கொடுக்கலாமே, என்ன உனக்கா போய் பாட்டு எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் அப்படின்னு வாங்கி குடிச்ச அந்த சோ ஒரு ஒரு குவளை மோருக்கு மீதி பாட்டு எழுதி கொடுத்து முடிச்சுட்டு போனாங்களாம். வெறும் காவிரியை பற்றி எழுதி முடிச்ச அந்த கம்பரோட பாட்டை அப்படியே கண்டினியூ ஆகணும், மீனிங் இருக்கணும். ஆனால் வந்து இந்த பெண் பெண்ணுக்கும் வந்து புகழ்ச்சி ஆகணும் இல்லைங்களா. அங்கே எழுதியிருக்காங்க, பெண்ணாவால் அம்பொற் சிலம்பி அறமெந்த தாளனியும் செம்பொற் சிலம்பே சிலம்பு. ஒன்றும் சொல்லலை, தண்ணினா காவேரி தான், ஊர்னா மண்ணுனா சோழ மண் தான், ராஜானா சோழ மன்னர் தான் எழுதின போது இவங்க அதே கன்சிக்யூட்டிவாக எழுதணும் இல்லையா, அந்த லைனுக்கு மீனிங்காக வரணும். பெண்ணுன்னா பெண்ணுக்கான அத்தனை லட்சணத்தோடு இருக்க பொண்ணுன்னா நீ தான் சிலம்பி, உன் உன்னுடைய நடனமாடும் அந்த பாதம் தாமரையை போன்றது, அந்த தாமரை போன்றிருக்க பாதத்தில் ஒரு சிலம்பம் மாட்டிருக்க பார்த்தியா, அந்த சிலம்பம் தங்கத்துக்கு ஈடான சிலம்பு அப்படின்னு முடிச்சுட்டாங்க பாட்டை. முடிஞ்சு போச்சு. ஒரு ஐநூறு பொண்ணு காசுக்கு ரெண்டு லைனு, மீதி அரை மோருக்கு மீதி லைன் அவ்வை எழுதினது. இதுதான் உண்மையான அறம் ஆக்சுவலாக. ஸோ இப்படி கம்பர் போன்ற அதே புலவர்கள் வாழ்ந்த காலத்தில் அறம் நிலைநாட்டுவதற்காக வாழ்ந்த அவ்வையார். ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம் இல்லையா? அதாவது ஐயா பேசும்போதே ஒரு ஆரையடா சொன்னாயடான்னு வந்து கோவப்பட்டாங்க கம்பர்ட் அப்படின்னாங்க. அது மேபி நம்மளுடைய தமிழ் இலக்கியத்தில் இன்னொரு பிரச்சனைகள் என்ன, ஒரே இதுக்கு பல பேர் பல விரிவுரைகள் கதைகள் எழுதிடுவாங்க. நான் படித்தது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இதே கதை தான், அதாவது கம்பர் கொடுத்த பதில் தான்.
ஒரு காலில் நாலிலை பந்து.
ஆ கரெக்ட்.
ஒரு காலில் நாலிலை பந்தலடி.
ஒரு காலடி நானிலை பந்தலடி அப்படின்னு சொல்லி குவிஸ் கேட்கிறாராமா. அதாவது அரசவையில மீட் பண்ணும்போது அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கோபமாயிடுது.
ஆரக்கிளியை பத்தி.
என்னன்னா டி போட்டு பேசுறாரு, டி போட்டு தான் பேசியிருக்காரு கம்பர். ஏன்னா கம்பருக்கும் அவைக்கு ஆகாது. ஏன்னா இந்த, இந்த இது எங்க நடக்குதுன்னா அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் நடக்குது. ஃப்ரீயா பாட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அது ஊர் முழுக்க பரவி போச்சு. கம்பருக்கு மானம் போயிடுச்சு. கம்பர் கோபம் இருக்கு, நான் எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்ற இந்த பாட்டை நீ வேற எழுதி கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்ட அப்படின்னு அரசவைக்கு வந்துட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க. கோபத்துல என்ன பண்றாரு, வீம்புக்குன்னு உன்னை வந்து அவங்க மட்டம் தட்டுவோம், நான் விடுதலை கேட்கிற பதில் சொல்லு அப்படிங்கிறாரு. சரி சொல்லு அப்படின்னா வீம்புக்குன்னு டீ போட்டு படிக்கணும் யோசிச்சுட்டு என்ன பண்றாரு, ஒரு கால் அடி நாள் இல்லை பந்தல் அடி, இது என்னது அப்படின்னு கேட்கிறாரு. ஆக்சுவலாக என்னன்னா ஆரக்கீரை அப்படின்னு வந்து ஒன்று இருக்குமா. அது இப்போ நமக்கு சில சமயம் இங்கே வாக்கியம் இருக்கு, ஒரு ஒரே ஒரு கொடி மேலே நாலு லீஃப், பந்தலுக்கு நாலு கால் போட்டு ஒரு பந்தல் போடுவோம். இது ஒரு கால் மேலே நாலு பந்தல் மாதிரி கீழே ஷேடோ இருக்கும். ஸோ ஒரு கால் அடி நாலு பந்தல் அடி அப்படின்னு சொல்லி ஆரக்கீரைன்னு ஒன்று இருக்கான். அதை தான் அவர் குவிஸாக கேட்கணும். இந்த கேள்விக்கு பதில் எல்லோருக்குமே தெரியும், அவருக்கும் தெரியும். அவருடைய இன்டென்ஷன் வந்து கேள்விக்கு பதில் இல்லை, அவங்கள டீ போட்டு பேசணும். ஸோ ஒரு கால் அடி நாலு பந்தல் அடின்னு சொன்ன உடனே இவங்க ரிப்பீட் கொடுக்குறாங்க பதில். அதுக்கு ஆக்சுவலாக இவங்களும் வந்து என்னன்னா அதான் கோபம், அதான் சொன்னேன் கொஞ்சம் காமிக்கலான்னு கேட்டா கொஞ்சம் போட்டி போடுற கேட்டா இருந்திருக்காங்க. இந்த இரண்டாவது பன்னெண்டாம் நூற்றாண்டுடைய அவ்வையார் கடைசி முடிக்கும் போது ஆரை எடா, அது ஆரக்கீரையை ஆரக்கீரையடா சொன்னாயடான்னு முடிச்சிருப்பாங்க.
சொன்னாயே.
ஆனால் அது என்னன்னா பிகினிங் எப்படி அமைச்சிருப்பாங்கன்னா எட்டே கால் லட்சணமே. எட்டே கால் லட்சணமேனா என்னன்னா தமிழ்ல நம்ம பழைய விவேகானந்தர் படம் போட்டு கேலண்டர் அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதினா ஆனா, ரெண்டாம் தேதினா வானான்னு போட்டிருப்பாங்க இல்லையா. அந்த அதில் எட்டுக்கு வந்து ஆ, கால் கால் அப்படிங்கிறது வந்து வா அப்படின்னு எழுதுவாங்களாம். அவலட்சணமே, அதான் எட்டே கால் லட்சணமே, அவலட்சணமேன்னு சொல்றதுக்காக. யமனேறும் பரிய, யமனோட வாகனம் என்ன? எரும மாடே.
எரும மாடு.
மட்டில் பெரியம்மை வாகனமே.
கழுதையே.
ஆ, அதாவது என்னன்னா மூன்று தேவிகள் இல்லைன்னா யார் மூதேவிகளுடைய மூத்தவர், அவருடைய வாகனம் வந்து கழுதையாம்.
மூதேவி.
கழுதையே அப்படியே இந்த பாட்டில் வந்து எட்டு இருக்கு, எட்டு தடவை வந்துட்டாங்க. நான் மூணு தடவை எழுதிட்டு வந்திருக்கேன். ஏன்னா மேடை நாகரிகம் கருதி மீதிக்கெல்லாம் போகல.
இல்ல, மத்ததெல்லாம் நல்லா இருக்கும்.
அத்தல நீங்க சொல்லுங்க அப்போ.
இவ்வளோ சொல்லிட்டீங்க, அதையும் சொல்லிட்டீங்க.
ஆக்சுவலா இந்த இடத்துல ஃபுல்லாக திட்டிருப்பாங்க, எட்டு வார்த்தையில் திட்டிட்டு அவங்க
முத்தமேல் கூரையில்லா வீடே.
கூரையில்லா வீடே, குலராமன் முதுவனே, குரங்கே.
குட்டிச்சவரே திட்டிருப்பாங்க. அந்த லைனுக்கு வராது குட்டிச்சவரு குரங்கே ஐ மீன் ராமனோட இது இவரே குரங்கே திட்டிருப்பாங்க.
குரங்கே ஆரையடா சொன்னாய்.
ஃபுல்லாக திட்டி முடிச்சு கடைசி ஆரையடா எவன் சொன்னாயடா முடிச்சுப்பாங்க. இவங்களும் டா போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் அவர் சொன்ன டி கடைசி டா, அதுக்கு முன்னாடி ஆறு தடவை திட்டியாச்சு ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்ம நம்ம கூட ரிலேட் பண்ணிக்க முடியுது ஈஸியாக. ஆனால் அறத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கடைசி சொன்னது வந்து கொஞ்சம் அவங்களுடைய போட்டி மனப்பான்மைக்காக சொன்னது. பட் அங்கேயும் அறம் இருந்தது, ஏன்னா பாடல் எழுதி கொடுத்ததுல. இது போல பல எடுத்துக்காட்டுகளோடு அவை வாழ்ந்திருக்காங்க. அவர்களுடைய வாழ்வியல் வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கல முதன்மையானது அறம். அந்த அறத்தை சொன்னால் போதும். இப்போ ஜெய ஜெய ஜெயமோகனுடைய புக்கில் வந்து அறம் அப்படிங்கிற முழு நாவலில் எனக்கு பிடிச்சது வந்து சோற்று கணக்குங்கிற கதை. அது அந்த ஒரு கதையை ஃபாலோ பண்ணாலே போதும். அதாவது வந்து அவர் சொல்கிறது வந்து சாப்பாடு போட்டுருங்கப்பா, அவ்வளோதான். பசிக்கு அவங்களுக்கு ஒருத்தர் வந்து சாப்பாடு கொடுத்துட்டே வந்து காலேஜ் படித்து முடிச்சிருப்பாரு. ஜெயமோகனுடைய கதை நாவல் அறம் அறம்ங்கிறத படிச்சீங்கன்னா அந்த பையனுக்கு முதல் சம்பளமாக வந்தோடனே கோயிலில் போய் போடலாமா இதை பண்ணி போடலாமான்னு சொல்லுவோம். அவங்க அப்பா நான் போய் போட்டு வரேன் வீட்டில் இருந்து கிளம்பி போயிடுவார். ஏன்னா அந்த வாசலில் வந்து சாப்பிட்டு என்ன முடியுமோ அதை போட்டுட்டு போங்க, டொனேஷன் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. ஒரு நாள் ஒரு பணம் போட்டிருக்க மாட்டார் நாலு வருஷத்துல. ஏன்னா காசு கிடையாது, நாலு வருஷம் ஃப்ரீயாக சாப்பிட்ருப்பாரு. முதல் சம்பளம் வந்தோடனே இருபத்தஞ்சாயிரத்தையும் எடுத்துட்டு போய் அந்த டப்பால அப்படியே போட்டுட்டு வந்துருவார். அதான் சோற்று கணக்குங்கிற கதை. அந்த புக்கோட பேர் அறம். அந்த மாதிரியான அந்த அறத்தை நமக்கு அன்றே வேறு வேறு வழிகளில், வேறு வேறு பாடல்களின் மூலமாக, வேறு வேறு எடுத்துக்காட்டுகளின் மூலமாக, ஒரு வழியில் அறம் செய்ய விரும்புன்னு இருக்கலாம், இல்லைன்னா புறநானூறாக இருக்கலாம், வெண்பாவாக இருக்கலாம், நாடியாக இருக்கலாம், இப்படி பல வழிகளில் சொல்லிக் கொடுத்த அவ்வையை போற்றி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.